Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்குல்ல, கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இயற்கையை வந்து பாதுகாக்கிறது ஒவ்வொருத்தரோட கடமை.
வந்து கேரளா வந்து சகிப்புத்தன்மை இல்லாதனால அவங்களுக்கு அந்த பேரிழப்பு நடந்திருக்கு.
இயற்கையை தொட்டா அப்படிதான் ஆகும்.
இயற்கையை தொட்டாங்க ஒரு வாட்டி, ரெண்டு வாட்டி, நாலு நாலு, இது அஞ்சாவது வாட்டிங்க. இது அது எப்படி வரும்?
கவர்மெண்ட் முன்னெச்சரிக்கை பண்ணியிருக்கலாம் ஃபர்ஸ்ட்.
ஒன்னொன்னுலேருந்து லெசன் கற்றுக்கணும் நம்ம.
அங்கே போய் வீடு கட்டுறது கவர்மெண்ட் அலோடு கொடுக்கக்கூடாது. கொடுத்துக்கிறாங்க. கொடுத்தவொடனே மண்ணு மேலே தான் விழும்.
சொர்க்க பூமி அது, அதுக்கே இந்த நிலைமை. நம்ம தமிழ்நாட்டில் அப்புறம்
தமிழ்நாட்டில் நடந்திருந்தா கூட கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னு சொன்னா அது அந்த அளவுக்கு தான் மனிதம் இருக்குது.
இது நேச்சுரலாக நடந்திருக்குங்க, ஒரு துர்சம்பவம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெட் அலர்ட் கொடுத்தானா அங்க இருக்கிற ஜனத்துங்களை எத்துமே பாதுகாப்பா வேற இடத்துல வச்சிருந்தோம்னா வீடு வெளியும் சரிஞ்சு போனா கூட உயிர்களை காப்பாத்திருக்கலாம்.
இல்ல, மழையில் அடிச்சா நம்ம இப்போ முன்னேற்றத்துக்குடைய இதுவே இருக்காது. பழைய மாதிரி நம்ம பழைய இதில் தானே இருப்போம், முன்னேற்றமே இருக்காது.
இந்த இயற்கை வந்து என்ன சொல்லுதுன்னா அப்பைக்கப்ப இயற்கை காட்டி கொடுக்குது. இதெல்லாம் போய்கிட்டு இருந்தீங்கன்னா கடைசி மண்ணு தான் மிச்சம்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அண்டை மாநிலமான கேரளாவில் வயநாடுங்கிற மாவட்டத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டு கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட இறந்துருக்காங்க. இன்னும் பல பேரை காணல, தேடிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. இந்த சம்பவத்தை வந்து தமிழக மக்கள் எப்படி பார்க்குறாங்க? அதாவது பல பேர் பல குடும்பங்களை இழந்து வாடிட்டு இருக்கும்போது இந்த துயரமான சம்பவத்தை தமிழக மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னா தமிழக மக்கள்கிட்ட கிட்டத்தட்ட வாங்க போகலாம். வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்குல்ல, கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்டவர்கள் இறந்துருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
எப்படி பார்க்கறது? இதை கோரமான சம்பவம்னு தான் முதல்ல பார்க்கணும். அதுக்கு எப்படி அதை ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறது கவர்மெண்ட் அதை வந்து அதை முன்னாலேயே அதை திங்க் பண்ணி அதை ஆன்டிசிபேட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது தான்.
அந்த இடத்துல நடந்த விதம் எல்லாருக்குமே வந்து ஒரு அழுவு தாங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா நம்மளோட கஷ்டங்கள் எல்லாமே அவங்க எவ்வளோ அந்த ஆற்றுல நடந்த விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த ஊரே அழிஞ்சிச்சு. அந்த வெள்ளம் வந்து அந்த ஊரே அழிஞ்சிச்சு, ரொம்ப போச்சு, ரொம்ப இதாச்சு. ஆனால் அது ரொம்ப நம்மளுக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டம்தான்.
ரொம்ப வருந்தத்தக்க சம்பவம் அது. ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம அண்டை மாநிலமாக இருக்குது கேரளான்றது, ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது.
ஆனால் இந்த ஒரு முயற்சி ஒரு வீட்டில் இவ்வளோ நினச்சி இத்தனை பேர் உயிர் போச்சு. யாருக்கும் வந்து யாருக்கும் நல்லது செய்யலை, யாருக்கும் நல்லது பண்ணல.
இல்லை, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ வீரர்கள்லாம் நல்லா இறங்கி பண்ணிட்டு இருக்காங்க.
ஏன்னா அவங்க செஞ்சாங்க, ஏன்னா மிலிட்ரிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எல்லாமே நல்லா செஞ்சாங்க, எல்லாம் நல்லா செஞ்சாங்க.
பார்த்தீங்கன்னா அது வந்து மனிதர்கள் பண்ண
தவறுன்னு சொல்றாங்க இயற்கை ஆர்வலர்கள்.
அடுத்து வந்து கேரளா வந்து தண்ணி அவங்களுக்கு தாராளமாக இருக்குது. அவங்க யாருக்குமே பகிர்ந்தளிக்க மாட்டாங்க, சகிப்புத்தன்மை கிடையாது. இந்த சகிப்புத்தன்மை இல்லாதனால அவங்களுக்கு அந்த பேரிழப்பு நடந்திருக்குது. அது அவங்க வந்து தாராளமாக எல்லாத்துக்கும் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த இவ்வளோ தூரம் ஒரு பேரிழப்பு நடந்திருக்கு சந்தர்ப்பம் இல்லை.
ஒரு வாட்டி, ரெண்டு வாட்டி, நாலு வாட்டி வந்துக்குது. நாலு வாட்டி வந்து அந்த ஊர் முதலமைச்சர் வந்து இப்போ பார்க்கணும். அது எதனால தண்ணி மழை பெஞ்சா தண்ணி நிற்கிது மலையில், அது தண்ணி ஓடுறதுக்கு வழி பண்ணணும். அது பண்ணலை.
அது பண்ணாதனால தான் இவ்வளோ பாதிப்பு ஆகிக்குது. மழை வந்து மண் மழை, அது மண் மழை ஊர்னா சரிஞ்சு தான் வரும். அது மழை தண்ணி வந்து நிற்கிறதுக்கு ஆட்டம் பண்ணணும். மேலே ஆட்டம் நிற்கக்கூடாது, தண்ணி ஓடுற மாரி ஆட்டம் வைக்கணும்.
இருந்தாலும் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சமூக ஆர்வலர்கள் இது மாதிரி நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இயற்கையை தொட்டா அப்படிதான் ஆகும்.
இயற்கையை தோட்டாங்க ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நாலு நாலு இது அஞ்சாவது வாட்டிங்க.
ஏன்னா
இது அது எப்படி வரும்?
இல்லை மலையை கொண்டு நம்ம ரிசார்ட் கட்டுறதும்
பழைய ரிசார்ட்டில் அங்கே ஹீல்ஸ் அது மலையில் வந்து தண்ணி நிற்கக்கூடாது. மழை பெஞ்சா தண்ணி ஓடுற மாதிரி மேலே போய் பார்க்கணும். பார்த்து அதை தண்ணி ஓடுற மாரி வாட்டம் வச்சு பண்ணணும். கீழே வர்றதுக்கு பண்ணணும். நீங்கள் ஊரை விடக்கூடாது. அங்கே
இப்போ அந்த நடவடிக்கை எப்படி எடுக்கிறாங்க? இப்போ இராணுவத்தினர் வந்து நல்லா துரிதமாக நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க.
நான் அவங்க வேலை அவங்க வேலை பண்ணி தான் ஆவாங்க. அதெல்லாம் ஒன்றும் குறை சொல்ல முடியாது.
இப்போ இறந்துருக்காங்களா?
நான் வந்து அதுக்கு என்ன பண்ண முடியும்?
300க்கு மேற்பட்ட இறந்துருக்காங்க.
இயற்கையை வந்து மண் இப்போ மலைக்கு பக்கத்தில் மண் மலை, அங்கே போய் வீடு கட்டுறது கவர்மெண்ட் அலோடு கொடுக்கக்கூடாது. கொடுத்துக்கிறாங்க. கொடுத்த உடனே மண் மேலே தான் விழும். அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. அது அங்கே மலையில் வீடு கட்டக்கூடாது. மலையை தாண்டி வீடு கட்டணும். அது வந்து மலை ஊறுற தண்ணி, மண் சாதாரண மண். இது மலைனா கரிங்கல் மலை இல்லை, இது சாதாரண மண் இது.
அது முன்னாடியே கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இல்லாமல் முன்னாடியே கொஞ்சம் முன் இது பண்ணியிருக்கலாம். கவர்மெண்ட் முன்னெச்சரிக்கை பண்ணியிருக்கலாம் ஃபஸ்ட்.
இல்லை இருந்தாலும் இந்த இயற்கை சீற்றம்
அது வந்து இயற்கை சீற்றம் வந்து யாரும் தடுக்க முடியாது.
இருந்தாலும் மனித குறைபாடுன்னு ஒன்று இருக்குமா?
ஆ ஆ
இந்த இயற்கையை போய் இப்போ காடுகளை வந்து அழிச்சிட்டு நம்ம ரிசார்ட் கட்டுறது இது மாதிரி சம்பவங்கள் இருக்கு. இதுவும் ஒரு காரணம் அப்படிங்கிறாங்களே.
இருக்கலாம், அதுவும் இருக்கலாம். நம்ம வந்து நம்முடைய அழிவு தான், நம்ம பண்ணுறது தான் அந்த அழிவுக்கு காரணம். அதை போய் நம்ம இது பண்ணிட்டு அழிச்சிட்டதுனால அந்த இது அதனால தான் அந்த நிலச்சரிவு வர்றதுக்கே காரணமாக இருக்குது. அதனால தான்.
முதல்ல இயற்கையை வந்து பாதுகாக்கிறது ஒவ்வொருத்தரோட கடமை. அதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும். எல்லா ஊர்லேயுமே இதுங்கிறது இல்லை. ஸோ ஒன்று ஒன்றுலேருந்து லெசன் கற்றுக்கணும் நம்ம. அப்படியும் கற்றுக்கலன்னா இந்தியாவில் ஜனத்தொகையும் ஜாஸ்தியாகுது, இருக்கிறதுக்கும் இடம் வேண்டியிருக்கு எல்லாருக்கும். இருந்தாலும் அது அவங்கவுங்களோட என்ன அவேர்னஸை தான் ஜாஸ்தி பண்ணணும்.
நம்ம இந்தியாவில் இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அவங்கள சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இருக்கவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவங்க சப்போர்ட் பண்ணுறதுனால. சரி, நான் அண்டை மாநிலமாக இருந்து அது ஒரு பாதிக்கப்பட்டதுனால நம்ம மாநிலம் சேர்ந்து அவங்க கஷ்டத்தை இது பண்ணிட்டு பகிர்ந்துக்கிட்டு கொஞ்சம் அவங்கள உதவி பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் பரவாயில்ல, பாராட்டப்பட விஷயம்.
இல்லை இவ்வளோ பெரிய நிலச்சரிவு ஏற்படுன்னு யாரும் எதிர்பார்க்கலன்னு சொல்றாங்க.
யாரும் எதிர்பார்க்காத சம்பவம் இது. இயற்கையினுடைய இது சீற்றத்தை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் முன்னாடி அதுக்கு எதுவும் இது முன்னெச்சரிக்கை ஒன்றும் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இல்லை. இப்போ துரிதமாக இருக்கிற ஆபத்துலேருந்து மக்களை காப்பாற்றி அவங்களுக்கு சீரான ஒரு இது பண்ணி கொடுத்தாங்கன்னா, வாழ்வாதாரம் பண்ணி கொடுத்தா அது ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
நல்லா மரம் செடியாக இருக்குது, அங்கேயே அது அந்த மாதிரி இருக்குது. எல்லாம் நல்லா நல்லா இதுவான ஊர், செழிப்பான ஊர்லேயே இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் நம்ம ஊர்லலாம் வருது.
கடவுள் தேசம்னு சொல்லுவாங்க அந்த.
ஆமாம், சொர்க்க பூமி அது. அதுக்கே இந்த நிலைமை. நம்ம தமிழ்நாட்டில் அப்புறம் என்ன வருது? மரத்தை அங்கங்கே வெட்டிட்டு இருக்காங்க. நீங்கள் இயற்கை போய் அதை போய் தேவையில்லாம நம்ம இது பண்ணால் நம்மளை கஷ்டப்படுத்துது, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை.
இப்போ இதுல நடவடிக்கை எந்த அளவுக்கு எடுக்கப்பட்டிருக்கு? இப்போ ராணுவ வீரர்கள்லாம் இறங்கி பண்றாங்க, தன்னார்வலாம்
எல்லாரும் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் பண்ணதாலேயும் தெரியல, மற்றபடியாக எல்லாரும் நல்லா பண்ணுறாங்க.
நல்லா பண்றாங்க.
ஆமாம்.
இருந்தாலும் பாதிக்கப்பட்டவங்க அப்பாவி மக்கள் தானே.
அப்பாவி மக்கள் தான். அதில் வந்து அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இயற்கைக்கு அது தெரியாது.
இயற்கையை தெரியாதுல்ல. நீங்கள் வந்து அப்போது இது என்னன்னு கேட்டால் இதில் வந்து எல்லாத்தையுமே நம்ம யோசிக்கணும். அப்பாவி மக்கள் தான் பாதிக்கிறாங்க, அவங்க செஞ்ச பாவ புண்ணியங்கள். இதில் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இதில் வந்து அரசியல் சம்மந்தப்பட்டிருக்கனால அந்த அப்பாவி மக்கள் அணியாமல் போகிறாங்க. பட் வந்து அந்த அவ்வளோ தண்ணி வருதுன்றது வந்து இன்னைக்கு டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருச்சு, இவ்வளோ வரும் இப்படிலாம் நடக்குன்றது வந்து டெக்னாலஜிக்கு தெரியும்ல. இருந்தாலும் இந்த பேரிழப்பு தடுத்துருக்கலாம். மனிதன் செத்து போயிடுது. அதனால வந்து இயற்கை என்ன பண்ணுது, அதை விட்டு வேலையை அது காட்டுது. இப்போ இந்த மாதிரி ஒரு சாவு நடக்கிறது வந்து நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ நமக்கு வந்து எப்படின்னா அதை எப்படி சகிச்சுக்கிறோம் நம்ம? அது கேரளா நடந்துச்சுன்ற மாதிரி கொஞ்சம் சகிச்சுக்கிறோம் இல்லையா? ஓ, இது வந்து எப்படி நம்ம யோசிக்கிறோம்னா அது கேரளா அப்படின்னு யோசிக்கிறோம். ஆனால் கேரளா கிடையாது, தமிழ்நாடு பார்டர். அது
தமிழ்நாடு பாடுறது அங்கிட்ட நீலகிரிலாம் இருக்கே,
தமிழ்நாடு பார்டர் தான். ஆனால் அது கேரளாவுக்கு நடந்துச்சுன்னு சொல்லி இப்போ தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு கவலை கிடையாது. யாராவது கவலைப்படுறாங்களா?
நாளைக்கு நமக்கும் நடக்கலாம்.
யாராவது கவலைப்படுறாங்களா? தமிழ்நாட்டில் நடந்திருந்தா கூட கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் அது அந்த அளவுக்கு தான் மனிதம் இருக்குது. ஆனால் அந்த மனிதம் வந்து இறந்துருக்குது. இப்போ நேற்று முன்னெல்லாம் பார்க்குறீங்க, ஒரு உயிர் அப்படியே உயிரோடு அவங்க மீட்க போகும்போது அது வந்து அந்த உணர்வு அவருக்கு எப்படி இருந்திருக்கும்? சாவை கண்ணு முன்னுக்கு பார்க்குறாங்கல்ல, இதை வந்து எப்படி ஈஸியாக எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல.
இல்லை, இந்த நிலச்சரிவுல வந்து மனித குறைபாடு இருக்கு அப்படிங்கிறாங்களே, காடுகளை மலைகளை அழிச்சு நம்ம ரிசார்ட் கட்டுறதா இருக்கட்டும்,
மனித குறைபாடு அது மாதிரி பண்ணுறதுனா இப்போ இயற்கை நம்மளுடைய வளர்ச்சி பார்க்கணும், அதையும் ஒரு இதுவாக பண்ண முடியும். வளர்ச்சி ஆனால் அதை எதிர்பார்க்க பழைய மாதிரி இருந்தானா எதுவும் கிடையாது. இப்போ ஆழ்துளை இது பண்ணுறது, போர் பண்ணுறது, இது ஆழ்துளை கிணறு பண்ணுறது, அது மாதிரி பண்ணுறதுனால கொஞ்சம் அதனால் நிலச்சரிவு வர்றது வாய்ப்பு இருக்குது. ஆனால் வளர்ச்சி என்னும் போது அதெல்லாம் பொருட்படுத்தக்கூடாது, அது பண்ண முடியாது. வளர்ச்சி என்னும் போது எல்லாம் ஒரு இதுவாக தான் இருக்கும், ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே சேர்ந்து தான் இருக்கும்.
இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு இடம் இருக்குல்ல. இப்போ இயற்கை வளங்கிறது ஒரு மலைகளை அழிச்சு இது மாதிரி பண்றது அது எப்படி?
ஆமாம், இல்லை மழையில் ஆயிடுச்சுன்னா நம்ம இப்போ முன்னேற்றத்துக்குனுடைய இதுவே இருக்காது.
இப்போ இந்த
பழைய மாதிரி நம்ம பழைய இதில் தானே இருப்போம், முன்னேற்றமே இருக்காது. அப்போ நீங்கள் அது மாதிரிலாம் பண்ணியிருந்தா முன்னேற்றமே இருக்காது. முன்னேற்றம்னா கொஞ்சம் ஒரு சில நம்ம இது பண்ணி தான் ஆகணும். அதை அட்ஜஸ்ட் பண்ணால் தான் நம்மளுடைய சீக்கிரம் வளர்ச்சி பண்ண முடியும்.
இயற்கை சீற்றம் தான். ஏற்கனவே மழை வந்து நம்ம நினைக்கிற மாதிரிலாம் பெய்யாது கிடையாது. 30 சென்டிமீட்ரு 50 சென்டிமீட்ரு. அதுக்கு முன்னாடி தூறல் மழை பெஞ்சிருந்து, சாரல் மழை பெஞ்சிருந்தது. இப்போ இறங்குனா ஒரே இடத்துல எக்ஸ்பிரஸ் மழை தான். 50 சென்டிமீட்ரு 30 சென்டிமீட்ரு. ஏற்கனவே தூத்துக்குடியில் கூட போன முறை நமக்கு 24 சென்டிமீட்டர் பெஞ்சு கடையெல்லாம் உள்ளே பூந்ததில்ல.
ஆமா, இதே தமிழ்நாட்டில்
எப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெட் அலர்ட் கொடுத்தானோ அங்கே இருக்கிற ஜனத்துங்களை எத்துமே பாதுகாப்பாக வேறு இடத்துல வச்சுருந்தோம்னா வீடு வெளியும் சரிஞ்சு போனால் கூட உயிர்களை காப்பாற்றிருக்கலாம்.
இது நேச்சுரலாக நடந்திருக்குங்க. என்ன சொல்கிறது, இது ஒரு துர்சம்பவம், அதுதான் சொல்ல முடியும்.
300க்கும் மேற்பட்டோர் இழந்திருக்காங்க. பல குடும்பங்கள் வந்து காணாவோட போயிருக்கு.
ஆமாம் ஆமாம்,
ஸோ இதுக்கு யார் காரணம் நினைக்கிறீங்க?
காரணம் இயற்கை தானே. இதுக்கு அந்த இடத்துல அவங்க அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வசிக்கக்கூடாதுங்கிறத, அந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் இருந்ததுன்னா துர்சம்பவம் நடக்கும், அது மாதிரி கெலாமிட்டிஸ் நடக்கும்னு இருந்ததுன்னா அந்த மாதிரி அங்கே வசிக்கவே விட்டுருக்கக்கூடாது. அதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட்டு. அடுத்தது இது நேச்சுரல் கெலாமிட்டி, நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
இல்லை, இருந்தாலும் இதுல வந்து மனித குறைபாடு ஒன்று காரணம். ஏன்னா இப்போ இயற்கை வளங்களை நம்ம அழிச்சிட்டு அங்கே போய் ரிசார்ட் கட்டுறது, அங்கே போயிட்டு
அதை தான் சொல்கிறேன் நான். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல தடை போடணும். அந்த மாதிரி அந்த எதிர்பார்ப்புகள் இருந்தால் தடை போடணும்.
இதுல வந்து மனித குறைபாடு ஒரு காரணம் அப்படிங்கிறாங்களே.
ஏன்னா அந்த மலைப்பகுதியில் வந்து நம்மளே போய் இயற்கை வளத்தை அழிச்சு அங்கே வந்து ரோடு போகிறதா இருக்கட்டும், அங்கே ரிசார்ட் கட்டுறதா இருக்கட்டும், இதில் நம்ம வந்து இயற்கையை தொட்டதுனால தான் உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறாங்களே, உண்மையா?
அது உண்மைதாங்க. சில இடத்துல ஏரியாவில் வந்து இயற்கை வழிக்காக மலைச்சரிவு ஏற்படுத்துறதுக்கு கரெக்டு தான். இல்லாமல் சில இடத்துல வந்து ரிசார்ட் கட்டுறது பிஸ்னஸ் விஷயமா பார்க்கறதுக்காக அதை செய்கிறாங்க. அது நம்மளுக்கு கொஞ்சம் நம்மளே நம்ம இதை ஏற்படப்படுகிறது தவறுகளை ஏற்படுத்தப்படுது தான். மற்றது வந்து ஒன்றும் அது இல்லை.
இதில் வந்து தமிழக அரசு நல்லா உதவி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ மத்திய அரசு இதுக்கு வந்து எந்த ஒரு நிதியும் ஒதுக்கலை. இது வரைக்கும் அதுக்கான ஒரு எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் இருக்கு. எப்படி?
அதுதான் வயநாட்டை பற்றி தான் எல்லாருக்குமே சொல்கிறாங்களே, அங்கே வந்து முஸ்லீம்ஸ் அதிகம் அப்படி இப்படின்றது மாதிரி ஒரு சில இது. அதனால் இந்த கேரளா பொறுத்த வரைக்கும் அந்த சைடில் வந்து யாரும் ஒத்துழைப்பு பண்ணலைன்ற மாதிரி தான் எல்லாருக்குமே ஒரு அரசு மேலே ஒரு வருத்தமாக தான் இருக்குது. மத்திய அரசு மேலே வருத்தமாக தான் தெரியுது. நிறைய பேர் அப்படி தான் நினைக்கிறாங்க. நம்மளுக்கு இங்கே இருக்கிறதுக்கு அப்படி தோணுது. அங்கே.
இப்போ இந்த இயற்கை சீரழிவுக்கு வந்து மனிதர்களும் ஒரு காரணம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இப்போ மலை பிரதேசங்களை போய்ட்டு ரிசார்ட் கட்டுறதும் மலையை உடைக்கிறதும் இப்போ இது
ஆமாம், கொடாஞ்சி கொடாஞ்சி அவங்க வீடுங்களை கட்டும்போது அந்த இடத்துல பள்ளம் விழும்போது அந்த தண்ணி தேங்கி உள்ளே போய் அடின்னு வழியும் போயிட்டோன்னே அந்த தண்ணி போகிறதுக்கு வழி கிடையாது. ஆறுங்களை மடக்கி அதுங்களை ரெசார்ட் கட்டும்போது அதனுடைய ஆறுனுடைய குறுகி போகிறதுனால அது வேறு பகுதியில் பூந்து ஊரில் உள்ள ஜனங்களை பாழ்படுத்துது. அதுதான் இயற்கையை மனுஷன்தான் காப்பாற்றணும். மனுஷன் அப்போ தான் இயற்கையை மனுஷனை காப்பாற்ற, மனுஷன் இயற்கையை காப்பாற்றணும்.
அப்போதான் இயற்கை மனுஷனை காப்பாற்றும்.
இப்போ முன்னையே சொன்ன உங்களுக்கு மரம் நடுறதை பற்றி, 1 கோடி மரத்தை நட்டுருந்தா இன்னைக்கு எவ்வளோ அது காற்று மழையை தடுத்திருக்கோம், மரத்துலேயும் தடுத்திருக்கான். அரசாங்கம் தான் செய்யணும் இதெல்லாம்.
இந்த இயற்கை வந்து என்ன சொல்லுதுன்னா, அப்போக்கப்ப இயற்கை காட்டி கொடுக்குது. இதெல்லாம் போய்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் இப்படி தாண்டா போக போறீங்க, மண்ணுக்கு தான் போக போறீங்க, கடைசி மண்ணு தான் மிச்சம். இதை தான் வந்து இயற்கை காட்டி கொடுக்குது. அந்த இயற்கையை வந்து மதிக்கிறதுக்கு யாருக்குமே தெரியல. ஒரு மரம் வளர்க்குறதுக்கு சங்கடப்படுறாங்க, மரத்தை வெட்டுறதுக்கு சங்கடப்படுறது இல்லை, மரம் வளர்க்குறதுக்கு யாருமே யோசிக்கிறது இல்லை.
ஓகே,
இப்போ மரங்கள்லாம் போச்சுன்னா இந்த மாதிரி இயற்கைகள் வரும்ன்றதை யாருமே சிந்திக்கிறது கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுதான் இயற்கை. இயற்கை வந்து அப்போக்கப்ப காட்டி கொடுக்குது.
ஓகே.
அதை உணர்ந்தாங்கன்னு சொன்னால் இந்த சமுதாயத்தில் இந்த மாதிரி பேரழிவுகள் வரும்போது உணரணும், எல்லாருமே உணரணுங்க.
இப்போ இதில் வந்து ராணுவ வீரர்களாக இருக்கட்டும், தன்னார்வலராக இருக்கட்டும்,
ஆமாம், அவங்கள தான் நம்ம ரொம்ப முழுமையான இன்னும் நன்றி சொல்லணும். எந்த அவங்க உயிரை பொருட்படுத்தாமல் இவ்வளோ துரிதமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோதான் ரொம்ப நன்றி சொல்லணும்.
இப்போ இதில் வந்து நடவடிக்கை எப்படி எந்த அளவுக்கு எடுக்கப்படுறாங்க? ஏன்னா இப்போ ராணுவம் இறங்கி இருக்கு, அதுக்கப்புறம் தன்னார்வலர்கள் ஏகப்பட்ட பேர் இறங்கி நல்லா ஒரு எஃபோர்ட் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
இது வரவேற்கத்தக்கது தான். நம்மளால் முடிஞ்சால் நம்ம கூட போய் ஹெல்ப் பண்ணலாம். தொலைவு கையாக இருக்குது, பக்கமாக இருந்தால் நம்ம கூட போய் ஹெல்ப் பண்ணலாம். தப்பு ஒன்றும் கிடையாது. மனிதாபிமானம் தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிர். ஆனால் போன உயிர் எப்படியும் மீண்டு வர முடியாது. மண்ணில் புதஞ்சது புதஞ்சது தான். இனிமேல் வராத தடுக்கிறதுக்கு நம்ம என்ன வழின்னு தான் யோசனை பண்ணணும்.
அடுத்த சந்ததியை காப்பாற்றலாங்கிறிய.
என்ன சந்ததியை காப்பாற்றுனாலும் இனிமேல் வராத அந்த மலைப்பகுதியில் என்னென்ன பண்ணணுமோ அதை அந்த அரசாங்கம் தடுத்து பண்ணணும். அவ்வளோதான் பண்ண முடியும்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.